முக்கிய செய்தி, விருதுநகர் மாவட்ட கல்குவாரியில் போதிய பாதுகாப்பு வசதிகள் செய்யப்படாததால் வெடி விபத்து ஏற்பட்டது. அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாகவும் வெடிமருந்துகள் கையாளப்பட்டுள்ளன. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயராம் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். ஜெயராம், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள ஆவியூர் கிராமத்தில் நேற்று காலை கல்குவாரி ஒன்றில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த வெடிவிபத்தில் அப்பொழுது அந்த கல்குவாரியில் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மூன்று தொழிலாளர்கள் வந்து உடல் சிதறி உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து விருதுநகர் மாவட்டம் டி கடமங்கலம் கிராம நிர்வாக அலுவலர் செல்வராஜ் நேற்று ஆவியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் ஆவியூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு இந்த வழக்கு பதிவுக்கான எஃப்ஐஆர் தற்போது நமக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. இந்த எஃப்ஐஆரில் மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று தெரிந்திருந்தும் போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவும் கொடுக்காமல் உயர் ரக வெடிமருந்துகள் இறக்கும் இடத்தில் போதிய கண்காணிப்பு செய்யும் அலுவலர் இல்லாமலும் எலக்ட்ரோ டெட்டனேட்டர் இருந்த இருந்த வெடிமருந்து வேனையும் நைட்ரோ மிக்சர் வெடிமருந்து இருந்த லோடு வேனையும் அருகருகே வைத்து லோடு இறக்கியதனாலேயே இந்த வெடிவிபத்து ஏற்பட்டிருப்பது தெரிய வந்தது. அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாகவும் வெடிமருந்துகளை போதிய பாதுகாப்பு வசதிகள் செய்து கொடுக்காமல் வெடிமருந்து குடோனில் வேலை செய்ததன் காரணமாகவே இந்த வெடிவிபத்து ஏற்பட்டு மூன்று தொழிலாளர்கள் உயிரிழந்திருப்பது தெரிய வந்திருப்பதாகவும், இதன் காரணமாக அஜாக்கிரதையாக நிர்வகித்த அதன் உரிமையாளர் ராஜ்குமார், ஆர் எஸ் ஆர் கிரஷரை முறையாக நிர்வகி நிர்வகிக்க தவறிய உரிமையாளர்களான ராம்ஜி மற்றும் சேது என்ற சேதுராமன், மேலும் குவாரியை மேற்பார்வை மேற்பார்வை செய்து வந்த ராமமூர்த்தி ஆகிய நான்கு பேர் மீது தற்போது வழக்கு செய்து பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இதில் சேது என்ற சேதுராமன் மற்றும் ராஜ்குமார் ஆகிய இருவர் தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள ராமமூர்த்தி மற்றும் ராம்கி ஆகியோரை காவல்துறையினர் தேடி வரும் நிலையில் முறையாக பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் செயல்பட்டதே இந்த வெடிவிபத்துக்கு காரணம் என்ற புதிய தகவல் இந்த எஃப்ஐஆர் மூலம் நமக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. யுவராஜ்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயராம்.